அன்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக புரட்சி தலைவரும் கலைஞர் அவர்களும் நட்பு கொண்ட அந்த ஆரம்ப காலங்களில் அது எதேச்சையாக நடந்தது போல தெரியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்ப காலத்தில் தன்னுடைய வறுமையை போக்குவதற்காக நாடக கம்பெனிகளில் நடித்து திரைப்படங்களில் மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் சந்தித்து முதன் முதல்ல ஒரு கதாநாயக அந்தத்தோட அவர் நடித்த படம்னு எடுத்துக்கிட்டோம்னா ராஜகுமார். அந்த படத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய மாமனுடைய சிபாரிசில் கதைவசனம் எழுதக்கூடிய வாய்ப்பை கலைஞர் பெறார். ஆக முதல் சந்திப்பே கலைஞருக்கும் புரட்சி தலைவருக்கும் அந்த ராஜகுமாரி திரைப்படம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேருமே புரட்சி தலைவரும் கலைஞர் அவர்களும் ரொம்ப அந்யோன்யமாக பழகி வந்திருக்கிறாங்க. கலைஞர் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிக்கக்கூடிய அந்த படங்கள்ல எல்லாம் கதைவசனம் எழுதி கொடுத்தாருன்னு சொன்னால் அந்த கதைவசனத்தை ரொம்ப ஈடுபாட்டோட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அணுகி அதை உச்சரிக்கிற போது அவ்வளவு ஆனந்தம் கொள்ளுவாங்களாம். அந்த அளவுக்கு கலைஞர் அவர்களுடைய அந்த எழுத்து வன்மை புரட்சி தலைவரை ரொம்ப ஈர்த்திருந்திருக்கு. கலைஞர் மேல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டிருந்த அந்த நட்புங்கிறது இறுதியாக காதல் வடிவம் பெற்றுச்சுன்னே சொல்லலாம். காதல்னு சொன்னால் அன்பினுடைய உச்சம். அந்த அளவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கலைஞர் அவர்கள் மேலே மிகுந்த அன்பு கொண்டு பெட்டி பாம்பா அவர்கிட்ட அடங்கியிருந்தார்னு தான் சொல்லணும். கலைஞர் அவர்கள் மேலே நட்பு கொள்வதற்கு முன்னால புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வரலாறுலாம் பார்க்கும்போது கதர்ச்சட்டக்காரர் அவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மேலே ரொம்ப அட்டாச்சாக இருந்தவங்க, மானசீகமாக அவர் மேலே பேரன்பு கொண்டிருந்தவர் எம்ஜிஆர். ஆனால் கலைஞர்கிட்ட பழகுனதுக்கு அப்புறம் அந்த திராவிட இயக்கத்தின் மேலே ஈடுபாடு கொண்டு கலைஞர் சொன்னதையெல்லாம் செஞ்சார். திரைப்படத்தில் திராவிட இயக்க கருத்துக்களை எல்லாம் புகுத்துனாங்க. இன்னும் சொல்லப்போனால் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞர் அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்கிட்ட பேசுகிற போது இயக்கத்துக்கு உங்களுடைய தயவு தேவையா இருக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த இயக்கத்தினுடைய கருத்துக்களை நீங்கள் நடிக்கக்கூடிய படங்கள்ல புகுத்துனா அதனால லட்சக்கணக்கான இளைஞர்கள் மாணவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பெருவாரியாக ஆதரிப்பாங்க. அது உங்களுக்கும் லாபகரமாக இருக்கும், திமுகவுக்கும் லாபகரமாக இருக்கும். அதனால ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கோன்னு போட்டாங்க. எங்களுடைய இயக்கத்தில் உங்களுடைய தொழிலை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம், அதே மாதிரி எங்களுடைய இயக்கத்தினுடைய கருத்துக்களை நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும் திரைப்படங்கள் மூலமாக அப்படின்னு ஒப்பந்தம் போட்டதாக சொல்லுவாங்க. அதனால தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் நடித்த படங்கள் எல்லாம் புராண கருத்துக்களை, இதிகாச கருத்துக்களை, தெய்வ நம்பிக்கை உள்ள காட்சிகளை எல்லாம் வைக்க விடாமல் தவிர்த்தாருன்னு சொல்லுவாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எல்லாம் புராண நாயகர்களாக ராமராக, கிருஷ்ணனாக, சிவபெருமானாக முருகனாக நடிச்சிருந்தா எவ்வளவு பிரசித்தி பெற்றிருப்பார். ஆந்திராவில் NT Ramarao பிரகாசித்ததை விட அதிகமான பிரகாசம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு வந்திருக்கும். எந்த வேஷம் போட்டாலும் பொருந்தும். சிவபெருமானா வந்தாலும் பொருந்தும், முருகனா வந்திருந்தாலும் பொருந்தும், கிருஷ்ணராக நடிச்சிருந்தாலும் பொருந்தும், ராமபிரானாக நடிச்சிருந்தாலும் பொருந்தும். மிக அற்புதமான முகப்பொலிவு புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய முகப்பொலிவு. ஆனால் அந்த எண்ணத்துக்கே நகர விடாம பண்ணினாங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரை கலைஞரும் அண்ணாவும் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. சாண்டோ MMA Chinnappa தேவர் பல சந்தர்ப்பங்களில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை அவரை கெஞ்சினதா சொல்லுவாங்க. ஏதோ ஒரு திரைப்படத்தில் கலங்கரை விளக்கம்னு நினைக்கிறேன், அதில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை முருகனா நடிக்க சொன்னபோது நடிக்கிறேன், ஆனால் சரோஜா தேவி கனவு காண்றது மாதிரி ஒரு சீனை வச்சு அதில் அந்த காட்சியை எடுங்கன்னு சொன்னார். அப்படித்தான் எடுத்தாங்களாம். இதை தவிர புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த எந்த படத்துலையும் தெய்வ நம்பிக்கை உள்ள கருத்துக்களை, புராண இதிகாச வேத வேதாந்த நாயகர்களுடைய வேஷம் கட்டி அவர் நடித்ததே இல்லைம்பாங்க. அந்த அளவுக்கு கலைஞர் மேலே பேரன்பு கொண்டு இருந்தவர். அவர் சொன்னதுக்கெல்லாம் பெட்டி பாம்பு மாதிரி அடங்கி போனவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட்டாக கலைஞர் மேலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு இருந்த அந்த அன்பு, நட்பு, காதல்னு கூட சொல்லலாம். அது வளர்ந்து கொண்டே வந்த சமயத்தில், பேரறிஞர் அண்ணா மறைஞ்ச சமயத்தில் ஒரு சந்தர்ப்பம், அன்றைக்கு இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களில் பெரும்பாலானவர்கள் அடுத்த முதலமைச்சராக யார் வரணும்னு சூழ்நிலை ஏற்பட்ட சமயத்தில் நாவலரை முதலமைச்சராக ஆக்கலாங்கிறது ஏகோபித்த எண்ணங்களோட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்த நேரத்தில் கலைஞர் சுதாரித்து கொண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆரை நாடி, எனக்கு உங்களுடைய ஆதரவு இருந்தால் நான் முதலமைச்சராக ஆயிருவேன் அப்படின்னு சொன்னதுனால சட்டமன்ற உறுப்பினர்களை அணுகி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாவலர் நல்லவர் தான், ஆனால் கலைஞர் மாதிரி வல்லவர் இல்லை அப்படின்னு சொல்லி அன்றைக்கு இருந்த சூழலையே அப்படியே பைபாஸ் பண்ணவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கலைஞருக்காக. கலைஞர் முதலமைச்சர் ஆனார். பின்னால புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த நிர்வாகிகள் நேர்மையற்ற முறையில லஞ்ச லாவண்ய ஊழல் பெருகக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்கி சட்டவிரோதமாக மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிக்கிற விதமாக நிர்வாகம் மாறி போனதுனால தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கலைஞரை விட்டு கொஞ்சம் மாறுபட்டு நின்றார். கணக்கு கேட்டாரு, கட்சியை விட்டு நீக்கினாங்க. அப்பவும் கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கலைஞரை விட்டு கொடுக்காம, ஏன் இந்த நிகழ்வையே எடுங்களேன், அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்து மேல மக்கள் கொண்டிருந்த அதிருப்தியை சகிக்க முடியாமல் கலைஞர் அவர்கள் மேலையும் கலைஞருடைய அமைச்சரவையில் இருந்த ஊழல் மந்திரிகள் மேலையும் புகார்கள் வந்தன. அந்த புகார்களை தொகுத்து நடுவண் அரசுக்கு அனுப்புன போது அவங்க சர்க்காரியா தலைமையில கமிஷன் போட்டாங்க. அந்த கமிஷன்ல விசாரணை பண்ணாங்க. மொத்தமுள்ள புகார்களில் ஒரு 7 புகார் நிரூபிக்கப்பட்டன.
அதுக்குள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்துட்டார். சர்க்காரியா கமிஷன் குற்றங்களை கண்டுபிடிக்கலாமே தவிர நடவடிக்கை எடுக்க முடியாது. உண்மை இருக்கா இல்லையான்னு ஆராய்ந்து அறிக்கை கொடுக்கக்கூடிய பணி தான் அந்த கமிஷனுடைய பணி. அறிக்கையை கொடுத்தாச்சு. அந்த அறிக்கை மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடிய பொசிஷன்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆரே வந்து உட்காந்துட்டார் முதலமைச்சரா. எல்லாரும் கேட்டாங்க, நடவடிக்கை ஏன் எடுக்கலைன்னு. அதுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னார், கலைஞர் தோற்றதே அவருக்கு தண்டனை கொடுத்தது மாதிரி தான் அப்படின்னு பிரச்சனையை டிஸ்போஸ் பண்ணிட்டார். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு எதிராக கலைஞர் அவர்கள் கொண்டிருந்த காழ்ப்பு, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு எதிராக அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் எல்லை மீறி போனதுக்கு அப்புறம் தான் அவரை தீய சக்தி அப்படின்னு முத்திரை குத்தினார். அது வரையிலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கலைஞர் அவர்கள் மேலே அன்பு கொண்டிருந்தது மட்டுமல்ல, காதல் கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கலைஞர் மேல் கொண்டிருந்த அளவுக்கு அன்பு கலைஞர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மேல் கொண்டிருந்தாரா என்றால் அது நேர் எதிர்மாறாக இருந்தது. அதற்கான விளக்கங்களை பின்பதிவுகளிலே பார்ப்போம் என்று சொல்லி இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.